இல்ல, நிறைய மாநிலங்களுக்கும் போயிருக்கீங்க. அப்படி அவங்க வீட்டுக்கு போகும்போது நீங்க உள்ள என்ட்ரு ஆகும்போதே அவங்க வீட்டு ஹாலில் வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாஸ்து ரிலேட்டடா இருக்கக்கூடாது, இதெல்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணிடுங்க, இந்த எனர்ஜி நல்லதில்லை அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அப்படின்னா என்ன மாதிரி பொருட்களை நீங்க ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லுவீங்க?
சில இடங்கள்ல அதை பராமரிப்பு அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா நம்மளோட மகாலட்சுமி, நம்ம வீட்டுக்குள்ள வர வேண்டிய மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் இது. வந்து சிம்பிளா சொல்லிட்டோம். யாராவது நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தர் நாளைக்கு தூங்கி எழுந்திருக்கும் போது அவங்களோட பெட் ஸ்ப்ரெடோ பெட் பெட்ஷீட்டை வந்து மடிக்காம எந்திரிப்பாங்களா இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டுக்குள்ள மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாங்க.
மடிக்காம இருப்பாங்களா?
இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாஸ்து கரெக்ஷன் பண்ணிடுறாங்க. ஏன்னா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் டாக்டர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
மேம், நிறைய வாஸ்து ரிலேட்டடான விஷயங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக், நீங்க எத்தனையோ பேர் வீட்டுக்கு வந்து ஹோம் விசிட் போயிருப்பீங்க வாஸ்து ரீதியா, தமிழ்நாடு மட்டும் இல்ல நிறைய மாநிலங்களுக்கும் போயிருக்கீங்க. அப்படி அவங்க வீட்டுக்கு போகும்போது நீங்க உள்ள என்ட்ரு ஆகும்போதே அவங்க வீட்டு ஹாலில் வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வாஸ்து ரிலேட்டடா இருக்கக்கூடாது, இதெல்லாம் முதல்ல அவாய்ட் பண்ணிடுங்க, இந்த எனர்ஜி நல்லதில்லை அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அப்படின்னா என்ன மாதிரி பொருட்களை நீங்க ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லுவீங்க?
நிச்சயமாங்கம்மா. இதில் வந்து வாஸ்து அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுதுங்கம்மா, இந்த பொருட்களுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லை. இது எனர்ஜி சப்ஜெக்ட், இது பிராணிக் ஹீலிங் சம்மந்தப்பட்டது. ஆனால் ஒரு பொருளை இந்த இடத்துல தான் வைக்கணும். இப்போ ஒரு கிச்சனில் உதாரணத்துக்கு ஒரு ஒரு ஃப்ரிட்ஜ் அப்படின்னா அது வந்து நம்ம வந்து கிரகத்தில் வந்து நம்ம வந்து சனியாக சொல்லலாம். ஆனால் நான் சொல்கிறது லோடு வெயிட் அப்படிங்கிறது இந்த இடத்துல கிச்சனில் இப்படி இருக்கலாம், அதுபோல் அடுப்பு இந்த இடத்துல இருக்கணும், அடுப்பு பக்கத்தில் இந்த பொருட்கள் மட்டும் இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட். இது எனர்ஜி சப்ஜெக்ட். Positive vibration. வாஸ்து மாறினால் அந்த இடத்தோட எனர்ஜி மாறும். அந்த எனர்ஜி மாறும்போது நெகட்டிவ் தாட்ஸில் இருக்க அந்த வீட்டுக்குள்ளே வாழ்கிறவங்க பாசிட்டிவ் மனநிலைக்கு மாறுவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வாஸ்துல நடக்கும். உடனே வந்து நிறைய கோடி கோடியாக பணமெல்லாம் வந்துடாது. வாஸ்து சரி பண்ணும் பொழுது இருக்கிற பிரச்சனைக்கு படிப்படியான தீர்வு கிடைக்கும். கடன்கள் அதிகமாக இருக்கா கடன் அடையும். இதையெல்லாம் முடிவு பண்ணக்கூடியது கிச்சன். இந்த கிச்சனில் நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதிகமாக நான் பார்க்கக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, சாப்பிட்ட பிளேட்டிலேருந்து இரவு சாப்பிட்டு முடித்தது, அதாவது சமைச்ச பாத்திரத்துலேருந்து எல்லாமே சிங்கில் போட்டு வச்சுருப்பாங்க. எனி டைம் வந்து நல்லா படித்தவர்கள், நல்லா பெரிய வீடு, நல்லா இருக்காங்க. ஆனால் வந்து இது ஒரு தவறை பண்ணுறாங்க. இந்த கிச்சன் சிங்கில் வந்து எப்போவுமே பாத்திரங்களை போட்டு வச்சுருக்காங்க. அந்த அது வந்து அந்த மாதிரி பழைய பொருட்கள் அப்படிங்கிறது, அந்த அழுக்கு அப்படிங்கிறது வந்து அந்த சனியின் ஆதிக்கம். அப்போ அந்த இடத்துல தடைகள், தாமதங்கள் எல்லாமே சனியோட குணம் என்ன, அவரோட நடவடிக்கைகள் என்ன, அவர் எல்லாமே ஸ்லோவாக தான் பண்ணுவார். நியாயமான ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வரன். இதெல்லாம் நான் சொல்கிறேன். இருந்தாலுமே அந்த இடத்துல அந்த அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து தடையை உருவாக்குது. அது போலவே அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, அடுப்பு இப்போ சிம்னிலாம் போடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிம்னிலாம் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் அதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ தௌசண்டோ நம்ம செலவு பண்ணி மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா முன்னாடி காலத்தில் வந்து வெ வெளியில் வச்சு அடுப்பு எரிச்சாங்க, விறகுகளை கூட எரிச்சாங்க, அந்த புகையெல்லாம் வந்து வெளியில் போய். இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து எண்ணெயை பயன்படுத்தி ஒரு பலகாரங்கள் செய்யும் பொழுதோ இல்லை சமைக்கும் பொழுதோ அந்த எண்ணெய் பிசு பிசு அப்பு அப்படிங்கிறதும் அந்த அழுக்கு அப்படிங்கிறதும் அந்த தடை தாமதத்தை கொடுக்கும். இது கிரகத்தின் அடிப்படையிலே நம்ம சொல்லலாம். அது போலவே பார்த்திங்கன்னா கிச்சனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய இது கிளாத் இருக்கும் இல்லைங்களா, பாத்திரத்தை பிடிச்சி இறக்கிறது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேஜராக எவ்வளோ பெரிய ஆளுங்களாக இருந்தாலும் அதை வந்து அழுக்காக வச்சுருக்காங்க ஒன்று.
ம். ஆமா, ஆமா.
செகண்ட் வந்து மிடில் கிளாஸாக இருந்தால் அவங்க யூஸ் பண்ணுற இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, இது பன் ஜென்ஸ் பனியன் இதெல்லாம் யூஸ் பண்ண அதெல்லாம் பண்ணவே கூடாது.
பனியன் கிளாத். ம்.
இதெல்லாம் பழைய பொருட்கள், அது நம்ம அணிந்த ஆடைகளை அது வந்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இடம், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடம் தான் வச்சிருக்கு. அந்த இடத்துல இந்த மாதிரி தேவை, அதுக்குன்னு ஒரு துணி வாங்கி போடணும். ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் அதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதையும் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக போடணும். அதே மாதிரி கீழே போட்டிருக்க மேட்டு, மேட்டும் இதே கதை தான். பழைய பேண்ட்டு இதெல்லாம் போடுறாங்க. இது எல்லாமே எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி. ஒரு வீடு சதுரம் செவ்வகமாக இருந்து சுற்றுப்புற வாஸ்து சரியாக இருந்து மரங்கள் செடிகள் கொடிகள் அதது இருக்க வேண்டிய இடத்துல இருந்து வீட்டுக்குள்ள அந்தந்த பொருட்கள் அந்தந்த இடத்துல இருந்து அந்த வீ அந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் அந்த வீட்டு பெண் வந்து மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க. அந்த ஆண் வந்து நல்ல ஒரு ஆன்ம பலத்தோட நல்ல ஒரு துணிச்சலான ஒரு பழைய காலத்தில் வந்து ஆண்கள் எப்படி வந்து ஒரு திறமையோட செயல்பட்டார்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிற கிச்சனில் போய் பார்த்தீங்க, இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா அங்கே உள்ள அவங்க அதாவது குடும்ப தலைவி ஓரளவுக்கு நார்மலாக இருந்தாலும், இது ஏன்னா கவலைப்படுறதுக்குன்னு ஒரு ஆள்னா அந்த வீட்டில் குடும்ப தலைவி தான் இங்கே மெயின்.
ம். உண்மை.
அதுக்கப்புறம் அந்த அவரோட அவங்க ஹஸ்பண்டு கூட அந்த குடும்ப தலைவர் கூட ஒரு நல்ல ஒரு ஜாப்ல இருந்தாலுமே கூட குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில் நிறைய தடைகளை நான் பார்க்குறேன். வாஸ்துபடி நான் போகும்போது வாஸ்துலேயே அதில் நிறைய தவறுகள் இருக்குது. வாஸ்து மாற்றுவதற்கு உடனே யோசிப்பாங்க. ஏன்னா வாஸ்துங்கிறதே பயப்படுறாங்க. ஏன்னா வாஸ்து நிபுணர் வந்தாங்கன்னா இடிக்க சொல்லுவாங்க, உடைக்க சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
புதிய வீடு, வாடகை வீடு, இதில் எப்படி நம்ம உடைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. வாஸ்து சரி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த கிச்சனை அப்பப்போ பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணி வைங்க. ஒரு சின்னதாக ஒரு மியூசிக் போட்டுக்குங்க சமைக்கும் போது. பாசிட்டிவிட்டோட பாசிட்டிவிட்டியோட மனசை வந்து நல்லா பாசிட்டிவாக வச்சுட்டு சமைங்க. ஏன்னா இப்போ ஒரே சாம்பார் தான் அம்மா வீட்டில் வச்சா எப்படி இருக்குது, நீங்கள் ஹோட்டலில் போய் வாங்கினா எப்படி இருக்குது. அவன் நான் ஆனால் வந்து பிள்ளைங்க சொல்லுவாங்க ஹோட்டல் சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லி. அது ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், நிரந்தரமாக அது மாதிரி சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து வாழ்வியலில் மாற்றம் கொண்டு வரும்போது வாஸ்துவை மாற்றக்கூடிய வாய்ப்பை இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருது. இதுதான் நான் பேசிக்காக சொல்கிறது. அது போலவே கிச்சனில் வந்து அலுமினிய பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது.
எவர் சில்வரோ பித்தளையோ இந்த மாதிரி நான்ஸ்டிக்கு அதெல்லாமே பயன்படுத்துகிறாங்க. அது காலம் இன்னைக்கு அப்படி தான் வாழணும். ஆனால் அலுமினிய பாத்திரங்களை நம்மளோட கிச்சனில் பயன்படுத்துகிறத தவிர்க்கிறது தவிர்க்கிறதும், அது மாதிரி மாடுலர் கிச்சன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதை க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கிறது. எங்கெல்லாம் அந்த க்ளீன் பண்ணாமல் நம்ம வச்சுருக்கணும் வச்சுருக்கோமோ அந்த இடத்துல சனியின் ஆதிக்கம் அதிகமாகும், நம்மளோட விஷயங்கள் எல்லாமே தடைபடும் எல்லாமே. அதனால வந்து கிச்சனாக ஃபஸ்ட்டு நம்ம வந்து நீட்டாக வச்சுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வந்து கிச்சனை வந்து வந்து பராமரிப்பு பண்ணணும். ப்ளஸ் வந்து அதன் பிறகு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல சின்ன இடமா இருந்தால் கூட நல்லா அழகாக அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் கூட குட்டியாக ஒரு கோலம் போட்டு வாசலுக்கெல்லாம் தலைவாசலுக்கெல்லாம் ஒரு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா வச்சுருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல அதை பராமரிப்பு அப்படிங்கிறதே கிடையாது. ஏன்னா நம்மளோட மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர வேண்டிய வர மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா ராஜநிலைன்னு சொல்லக்கூடிய தலைவாசல், அதையும் நல்லா பராமரிக்கணும். அதை பற்றி லாங் டீட்டெயிலாக நான் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ப பார்க்குறதும், ப்ளஸ் வந்து துணிகள் வந்து எங்கெல்லாம் வந்து மடிக்காமல் போட்டு வச்சுருக்காங்களோ அங்கேயும் வந்து பிரச்சனைகள் எதிர்க்கும். ஏன்னா ஒரு விஷ் ஒரு துணியோ ஒரு பெட்ஷீட் நம்ம போர்த்திக்கிற பெட்ஷீட்டோ பெட் ஸ்ப்ரெடோ எதுவாக இருந்தாலும் அது வந்து சுருங்கி இருந்தால் கேது, மடித்து வைத்தால் சுக்கிரன், இவ்வளோதான். அப்போ ம இப்போ இது வந்து சிம்பிளாக சொல்லிட்டோம். யாராவது நாளைக்கு இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒருத்தர் நாளைக்கு தூங்கி எழுந்திருக்கும் போது அவங்களோட பெட் ஸ்ப்ரெடோ பெட் பெட்ஷீட்டை வந்து மடிக்காமல் எந்திரிப்பாங்களா?
மடிக்காம வைப்பாங்களா? உண்மை.
அது வந்து ஒரு சுருக்கமே இருக்கக்கூடாது. பெட்டில் கூட ஒரு பெட் ஸ்ப்ரெட் போட்டிருக்கோம்னா ஒரு சுருக்கம் இருக்கக்கூடாது, கரெக்டாக வைக்கணும். பில்லோவா நீட்டாக இருக்கணும், வாஷ் பண்ணணும். அழுக்கு அந்த அந்த சுருக்கம் களைச்சி போடுறது இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே அந்த வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வாஸ்து கரெக்ஷன் பண்ணிடுறாங்க. ஏன்னா இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் அந்த ஒரு சிங்கிள் ரூம் கான்செப்டில் ஒரு வீடு வந்து வாஸ்து குறைகள் நிறையா இருந்தாலுமே கூட அந்த வீட்டில் குறிப்பிட்ட ஒரு இடம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி அதுக்குள்ளே சின்னதாக வுட் ஒர்க் பண்ணி அந்த இடத்துல அந்த குடும்ப உறுப்பினர்கள் தூங்கும் பொழுது சூப்பராக ரிசல்ட் எடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் வெறுமனே சொல்கிறது கிடையாது. என்னோட குருநாதர் பல ஆண்டுகள் ஆய்வு பண்ணி இதோட பேஸ் வந்து திருப்பதி கௌரி ரெட்டி அவரோட அவர் கூட இருந்து ரிசர்ச் பண்ணி என்னோட குருநாதர் இருந்துட்டு வளையாபதி ஐயா அவங்க வந்து கொடுத்த சப்ஜெக்டை இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நான்கைந்து வருடங்களாக சூப்பராக எனக்கு வந்து ஃபீல்டு கிடச்சிருக்கு.
ம்.
இதை வந்து அப்ளை பண்ணி பார்க்குறேன். எனக்கு கிடைச்ச விஷயத்த ஆய்வு பண்ணுறேன். அப்ளை பண்ணி பார்க்கும்போது அங்கே சூப்பராக ரிசல்ட் கிடச்சிட்ருக்கு. அப்போ உங்கள் வீடு வாஸ்துப்படி நிறைய தவறுகள் இருக்குது, நிறைய வீடியோஸ் பார்த்து புரிஞ்சிட்டு இருந்தாலுமே கூட இப்போ என்னால் இடிக்க முடியாது, இடித்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் இருந்த நிலையிலிருந்து அழிந்து போவதற்காக பிறந்தவர்கள் அல்ல. நீங்கள் நீங்கள் வாழ்வதற்கு பிறந்ததை விட ஆள்வதற்கு பிறந்தவர்கள். அதனால வந்து உங்கள் வீட்டை அழகாக இருப்பியல் வாஸ்துபடி சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணி அழகாக ரிசல்ட் எடுக்கலாம். அது ஏன்னா நான் டைரக்ட் விசிட் வந்து உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் உங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்ருக்கு, வீட்டுக்கு வெளியில் என்ன தவறுகள் இருக்குது, எந்த ஒரு மரம் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். சூப்பராக இதில் வந்து ரிசல்ட் எடுத்துட்ருக்கேன். மக்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்ததற்கு நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய வாஸ்து ரீதியான பதிவுகள் வர காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேடம் நீங்க வாஸ்து ரீதியா சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அஸ்ட்ராலஜி, வாஸ்து இது ரெண்டுத்துக்குமே மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் நீங்க நேர்லையும் சந்திக்கலாம், ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாஸ்து ரீதியா உங்க வீடை சரி பண்ணணும், இல்ல நீங்க புதுசா மனை வாங்கியிருக்கீங்க, அதுல வீடு கட்ட போறீங்க, அதுக்கு வாஸ்து பார்க்கணும் அப்படின்னாலும் தமிழ்நாடு மட்டும் இல்லாது நீங்க வேற எந்த மாநிலத்துல இருந்தாலும் மேடம் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.